சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார இறுதி நாட்களை முன்னிட்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பஸ்கள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார இறுதி நாட்களை முன்னிட்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு அன்று விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பஸ்களுடன் கூடுதலாக சிறப்பு பஸ்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருநூத்தி அறுபத்தி ஐந்து பஸ்களும், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது சனிக்கிழமை அன்று இருநூத்தி எழுபது பஸ்களும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று ஐம்பத்தி ஒரு பஸ்களும், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று ஐம்பத்தி ஒரு பஸ்களும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மாதவரத்திலிருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபது பஸ்களும், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபது பஸ்களும் சிறப்பு பஸ்களாக இயக்கப்படுகிறது. மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பஸ்கள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு பயணிகளும், சனிக்கிழமை மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பயணிகளும் மற்றும் ஞாயிறு அன்று எட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பஸ் இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பஸ் நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.